எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு பிரட் சாண்டுவிச் எப்படி சூப்பராக நம்மளே வீட்லேயே செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இதுக்கு பிரெட் ஸ்லைசஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட் பிரெட் எடுத்துக்கலாம், இல்லைன்னா மைதா பிரெட் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ரெட்டை ஃபஸ்ட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுப்பில் கல் போட்டுட்டு கொஞ்சமாக பட்டர் தடவிட்டு ப்ரெட்டை வந்து லைட்டாக ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இந்த அளவுக்கு வர்றந்தனையும் லைட்டாக திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இதை திருப்பி போட்டு எடுத்துட்டு ஒரு ஸ்லைஸில் வந்து நான் வந்து ஷெஷ்வான் சட்னி வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஷெஷ்வான் சட்னி இல்லை அப்படின்னா நீங்கள் கெச்சப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா க்ரீன் சட்னி, மின்ட் சட்னி எல்லாம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் ஒரு பக்கம் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து ஷெஷ்வான் சட்னி ஒரு பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்லைஸில் வந்து நான் மயனஸ் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா தந்தூரி மயனஸ், அதனால் உங்களுக்கு இந்த கலரில் இருக்கும். நீங்கள் ப்ளைன் மயனஸ், கார்லிக் மயனஸ் இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த ஏதோ ஒரு மயனஸ் வேணுமோ நீங்கள் அதை வந்து ஒரு ஸ்லைஸில் அப்ளை பண்ணிக்கலாம். மயனஸும் ஷெஷ்வானும் நல்லா ப்ரெட் ஸ்லைசஸில் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ஆனியன் ஸ்லைசஸ் வந்து நான் அதில் வந்து வச்சுக்கிறேன். ஆனியன் ஸ்லைசஸ், அப்புறம் தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அதையும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கலாம். கேப்சிகம் பிடிக்கும்னா கேப்சிகம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். இந்த லெட்யூஸ் லீவ்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம், இதுவே போதும். அப்புறம் இதுக்கு மேலே வந்து சீஸ் வந்து நான் வந்து ஸ்லைஸ் வந்து நான் வச்சுக்கிறேன். நீங்கள் வேணும்னா கிரேட்டட் சீஸை கூட யூஸ் பண்ணலாம். சீஸ் வந்து துருவி கூட நீங்கள் போடலாம். என்கிட்ட இன்றைக்கி சீஸ் ஸ்லைஸ் இருக்கிறதுனால நான் ஒரு ஃபுல் ஸ்லைஸ் வந்து நான் அப்படியே உள்ளே வச்சுக்கிறேன். சீஸ் அதிகமாக வேண்டான்னு நீங்கள் ஹாஃப் ஸ்லைஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு மறுபடியும் தோசைக்கல்லில் லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இப்போது ரெண்டு பக்கமும் ப்ரெட்டில் எல்லா ஸ்டஃப்பும் பண்ணிவிட்டு அந்த ஸ்டஃபிங்ஸோட ப்ரெட்டை வந்து அப்படி கல் மேலே வச்சிடலாம். இப்போ உங்ககிட்ட டோஸ்டர் இருக்குது அப்படின்னா நீங்கள் டோஸ்டரில் வச்சு நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ரெண்டுமே மெல்ட் ஆகி உள்ள சீஸ் மெல்ட் ஆகி நல்லா ஒன்று போல் ஸ்டிக்காகி இருக்கும். இப்போ டோஸ்டர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டுட்டு ஒரு பிளேட் வச்சுட்டு இடிக்கிற கல் இருக்கு இல்லையா, கொஞ்சம் வெயிட்டாக ஏதாவது வைக்கணும். ஸோ அதனால் நான் இடிக்கிற கல் வந்து அது மேலே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்துக்கிறேன். அப்படி திருப்பி எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா ரெண்டும் நல்லா ஸ்டிக் ஆகி நீங்கள் டோஸ்டரில் எப்படி டோஸ்ட் பண்ணால் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி நல்லா ஸ்டிக் ஆகி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சென்டரில் வந்து நைஃப் வச்சு, அப்படி இல்லைன்னா பீஸா கட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு கட் பண்ணிக்கலாம். நான் வந்து தோசை கரண்டியோட இதே எனக்கு ரொம்ப சன்னமாக இருக்கும். ஸோ அதனால் நான் அதை வச்சே வந்து சென்டராக மட்டும் கட் பண்ணிக்கிறேன். ஒரு சூப்பரான வெட் சாண்ட்விச் வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டஃபிங்ஸுக்கு பதிலாக நீங்கள் வந்து கார்னு அந்த மாதிரியெல்லாம் கூட நீங்கள் உள்ளே ஸ்டஃப் பண்ணி வைக்கலாம், வெங்காயம் தக்காளிக்கு பதிலாக. இல்லைன்னா பொட்டேட்டோ ஸ்டஃபிங்ஸ் கூட நீங்கள் வைக்கலாம். நீங்களும் மறக்காமல் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக இருக்கிற அந்த ரெசிபி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.